தங்கமயிலே, இன்னும் தண்ணி ஊற்றாமல் கிளறிட்டு இருக்கிற?
ஆமாம், அதான் கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயில் வணக்கிக்கலாம் அப்படின்ட்டு.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவர் ரெண்டு நாளாக மீன் கேட்டா மீன் கிடைக்கல, குழந்தைக்கு பால் விட்றக்கு.
பாருங்க, தண்ணி பிடிச்சி ரெடியாக இருக்குது. ஊற்றிக்கலாம். ஆமாங்க. ம்,
அதனால் இன்றைக்கி நான்வெஜ் எடுக்காம விட்டதுனால இப்போ ஈவினிங் இப்போ அந்த வர வழியில் ஒரு கால் கிலோ மட்டன் தொங்கிட்டு இருந்தது.
அதனால் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஆமாம்.
தண்ணி ஊற்றிடலாங்களா?
அப்புறம் வந்து இதில் வந்து நாட்டுக்கோழி மிக்ஸ் ஆகிருக்குது.
ம்,
அது எப்படின்னா கொஞ்சோண்டு வச்சுட்டு போயிட்டாங்க, ஒரு ஐம்பது ரூபா பீஸ் மட்டும் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாமா. அப்புறம் எனக்காக சும்மா கொடுத்துட்டாரு வெட்டி.
சரி சரி. ஓ பரவாயில்ல.
அப்புறம் அது கூடயே மட்டன் கொஞ்சம் போட்டு இங்க பாருங்க, சில்லிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
சில்லிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காரு.
நான் சொன்னாங்களே ரெண்டு நாளைக்கு முன்னாடி சி மட்டன் சில்லி சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தேன்னு, இன்றைக்கி நிறைவேற போகுது நைட்டு.
ஆமாம். ம்,
அப்புறம் இங்கே பாருங்க, இருபத்தஞ்சி கிலோ நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா இருபத்தஞ்சி கிலோ.
ஆமாங்க.
வீடியோ மெயின் சேனலில் வீடியோ போட்டிருந்தேன், ஆனால் கமெண்ட் ஆஃப் ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக.
ம்,
என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரன் குட்டி அதில் வீடியோவில் வெறும் மேலோட காட்டியிருந்ததுனால கமெண்ட் வந்து கிட் கிட்ஸ் வீடியோ அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நம்ம யூடியூப்காரர் வந்து சதி பண்ணி கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டாரு.
கமெண்ட் வந்து ஆஃப் ஆஃப் பண்ணிட்டாங்க.
அதனால் அது இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், இருபத்தஞ்சி கிலோ ஒர்த்தா, எட்நூறுரூவாய்க்கு ஒர்த்தான்னு கமெண்ட் சொல்லுங்கள்.
ம், ஆ, கமெண்ட்ல சொல்லுங்க.
நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
சாப்பிட்டீங்க என்னன்னு சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் குட் night.
Good night friends, bye.